நல்ல மனசு, நல்ல மனசு பிருந்தா. எவ்வளோ நல்ல மனசுப்பா. Friends, welcome to the channel. Request, kindly like, share, subscribe and support. புருஷன் எங்கே போகிறான்? பொஞ்சாட்டி கேட்குறான், எங்கே போகிறேங்க? அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது நீங்களே பாருங்கள்.
ஏங்க, எங்க போறீங்க?
சும்மா எங்க போனாலும் கூடயே வந்துக்கிட்டு கடைக்கு போறோம்ல.
சரி இருங்க, நானும் வரேன். பேக் எடுத்துட்டு வந்துடுறேன். என்னை விட்டுட்டு போயிடுச்சா அந்த மனுஷன்? இப்படிதான் எப்ப பார்த்தாலும் என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறது. எவ்வளவு வச்சிருக்காருன்னே தெரியல. போகும்போது வண்டி பஞ்சர் ஆயிரணும், பிரேக்கே பிடிக்க கூடாது கை கால் அப்படியே உடஞ்சு போயிடணும்.
நல் நல்ல மனசு.
இருந்தா போலாமா?
ஆ போடலாங்க
இப்போ பிரேக் பிடிச்சி கால் வகை உடைய யாருக்கு உடையணுமா ரெண்டு பேருக்குமே?
ஏங்க எங்க போறீங்க?